It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Pre-book now.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க தான் அகோரி. நீ அகோரியாடா? நான் கேட்குறேன், டேய் நீ அகோரியா நீ? ஆ, ஏடா பொண்டாட்டி விட்டு பேச விட்டு நீ எங்கே கட்டில் மேலே உக்காந்துக்கிறியா? அடே அகோரி பையா, திருநங்கைகளை எப்படா பேசுவே நீ?
அந்த நேர்காணல முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, என் புருஷன் அகோரி, நான் ஒரு பொண்ணு, அவர் என் புருஷன் எப்படி இருந்தாலும் நைட்டு என் கூட தான் வருவார், நாங்கள் இருப்போம். ஆனால் திருநங்கைகளை பொறுத்தவரைக்கும் அவங்க 10 புருஷன் வச்சுப்பாங்க, என்ன மாதிரி எல்லாம் இல்லை இல்லை அவங்களுக்கு 1000 புருஷன் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை ஒன்று விட்டாங்க.
திருநங்கை கிட்ட நீ மோதணும், அவங்கள சீண்டணும், அவங்க குட்டி வேடிக்கை பார்க்கணும்னு நினச்சி வச்சுக்க, நீ நைட்டில் தூங்க மாட்டேன். இதான் மொத்த திருநங்கை சாப்பிட சொல்ல உனக்கு ஃபஸ்ட்டு சான்ஸு, இதான் உனக்கு ஃபஸ்ட் அடி. இன்னொன்று பண்ணாக்கா ஃபஸ்ட் அடி கடை செருப்பு அடி கொடுக்கு.
அவன் போய் காசில இருந்தான். காசில எப்படி இருந்தான்? முடியே இல்லை, தானம் பண்றான். கொஞ்ச நாள் பார்த்தா முடி இருக்குது. அவன் எந்த இடத்துல அகோரி? அவன் அகோரின்றது கணக்கே இல்லை. அவனை சொல்லி சொல்லி அகோரி அகோரி சொல்லி சொல்லி அவனை நீங்க வளர்க்குற மாதிரி இருக்குது.
அகோரிக்கு சப்போர்ட் பண்ணி காசுலேருந்து ஒரு அகோரி வீடியோ போட்டான். rajini amma வந்து ஃபேக்கு, rajini amma நாங்கெல்லாம் சும்மா விட மாட்டோம், அகோரியெல்லாம் நாங்கள் ஒரு வேறு மாதிரி பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
வீடியோ போட்டானா அவன் ஒரு பேவர்சி, இவன் ஃப்ராடுனா அவன் முள்ள மாதிரி அவன் வந்து பேசியிருக்கிறானே வந்து rajini amma வந்து எங்கள் கூட வந்து காசில் வந்து அவங்க மாரி தியானம் பண்ண சொல்லு, அதை பண்ண சொல்லு, இதை பண்ண சொல்லுன்னு rajini amma வந்து அதை கேட்டாங்க அவங்ககிட்ட.
அவ்வளோ தம்முக்கு இருக்கும் வந்து சம்சானில் அவங்க கூட பூஜை பண்ணுங்க, kalaiyarasan கூட பூஜை பண்ணுங்க. உங்களால் முடியுமா? அவங்க கூட தவத்தில் உட்காருங்க வாங்க பனாரஸில்.
ஃப்ராடுக்கு வந்து அவன் பேசுனானே, அவன் A1 ஃப்ராட்னா அவன் A2 fraud. அவனை மாரி அகோரிங்க எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அவன் யாருமா, அவன் எங்கேருந்து பேசுகிறான்?
இது யார் இருந்தாலும் சரி, rajini amma, இந்த அம்மா, இந்த அம்மா, இந்த பிஸ்னஸ் பண்ணியெல்லாம் உட்காரவே கூடாது.
ஒரு வருஷத்தில் யாருக்கு அவ்வளோ நீட்டு ஜடை தனித்தனியாக வருது? அவனை நிற்க சொல்லுங்க, இப்படி பிடிச்சி இழுக்கிற அவன் சடை வருதா இல்லையான்னு பாருங்க.
இல்லை, அவர் ஏதோ தனியாக 24 தியானம் பண்ணி வளர்த்தாராம.
அதெல்லாம் கிடையாதுங்க, சும்மாங்க. எந்த அகோரி பேப்பரில் வச்சுன்னு துண்ணுக்குறாங்க. சுடுகாட்டில் எரிஞ்சுக்கினே இருக்கும், நேராக போவாங்க, பிடுங்குவாங்க, அப்படியே துண்ணுவாங்க. அதை எடுத்துன்னு போய் உட்கார வச்சு அந்த தண்ணியில் முழுக்கி அந்த இது பண்ணி சாப்பிடுவாங்க. இவன் அப்படியா சாப்பிட்றான்? ஏதோ ஒரு டேபிள் மேலே உக்காந்துக்கினா இப்படி வச்சுன்னு பல்போ சின்ன பசங்க குழந்தையில தின்னும் தெரியுமா?
ஆனவனா ஒரு மோளத்தை அடிக்கிறான், ஒரு மோளத்தை எடுத்துன்னு அகோரி டுங் அடுங் அடுங்கன்றான். அகோரியாடா நீ? ஏன்டா நீ அகோரியா?
ஒழுங்கா நீ வந்துட்டு மன்னிப்பு கேட்டு ஆகணும், புரியுதா? மன்னிப்பு கேட்டாதான் அந்த கதை முடியும். மன்னிப்பு கேட்கலன்னா இன்னும் வேற எங்கெங்க இருந்தாலும் வெடிக்கும்.
Aghori kalaiyarasan அவங்க சைட்லேருந்து என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா, ரஜினி அம்மாவும் அவங்கள சார்ந்தவங்க உங்களை மாதிரி திருநங்கை எல்லாருமே சேர்ந்து ஒரு 10 ஆளுங்களை செட் பண்ணி கையில் அருவாளை கொடுத்து ஏரியாக்குள்ள சுத்த விட்டுருக்கான். கலையரசன் எப்போ அந்த கோயில் பக்கம் வந்தாலும் அவங்களால ஒரு ஆபத்து இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்ல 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 இல்ல, அது வந்துட்டு அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாத ஒரு விஷயம், சரிங்களா?
அவன் சொல்றானே நீங்க தான் காரணம் அப்படின்னு.
அவன் ஆயிரம் சொல்லுவாங்க, அவன் ட்ரெண்டிங் அதுக்கு சொல்லுவான், அவன் சம்பாதிக்க சொல்லுவான். நீ இப்படிலாம் சொன்னா ஐயோ அப்படிலாம் பண்ணுவாங்க போலயே, அப்படிலாம் பண்ணுவாங்க போலயே சொல்லிட்டு நாலு நாலு மக்கள் ஜனம் கிடக்குது. அதுக்கு என்ன பண்ணுன்னா, ஆமா ஆமா அப்படிலாம் பண்ணுவாங்க தான். ஏன்னா திருநங்கையை பார்த்தாலே போர்ட்ரேட் பண்றது நிறைய பேர் இருக்காங்க. திரும்ப அதை சொல்லியிருக்கிறான், நல்லா சிஎம் ஃபர்ஸ்ட் சுட்டு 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 கொண்டு வந்துறான் அப்படின்னு நாங்க பண்ணிட்டோம். அது மாதிரி அவங்களாம் அதை கிரியேட் பண்றதுதான். அது அவனே அது வீடியோல அப்படி அழுகுறது, உடனே நீ அழுவாத, நீ ஏன் அழுவுற, இவங்க வந்துட்டு 50 பேர் ஏவி விட்டாங்க, 100 பேர் விட்டாங்க, அதெல்லாம் கதையே கிடையாதுங்க. அப்படிலாம் பண்றவங்க ஆளே கிடையாது. இவங்களால வந்து நம்ம பேர் வாழ்ந்தாங்கன்னு சொல்லுங்க, 50 பேர் சாப்பிட்றாங்கன்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம். ஏன்னா இப்ப நாங்க பேசுறோம், இதே வந்துட்டு சக வந்துட்டு ஆண்களும் பெண்களும் வந்துட்டு பேச ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க உட்காரவே முடியாது.
முழுக்க முழுக்க இது பொய். அவங்க வந்து இது வந்து அவங்கள வந்து இவ்வளோ இப்படி இருக்கிறாங்களே, ட்ரெண்டிங்காக இருக்கிறாங்களே, அவங்கள வந்து தப்பாக பேசுறதுக்காக பண்ணுறாங்க.
கலையரசன் வந்து ஒரு பெரிய அகோரியா ஆன்மீகவாதியா வளர்ந்துடக்கூடாதுன்னு நிறைய திருநங்கைகள் வந்து அவன்கிட்ட சக்தி இல்லை, அவன் வந்து டுபாக்கூர் அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் சொல்றான்.
சரியா, அவன் தான் வந்து தங்கத்தை மண்ணை வந்து தங்கத்தை ஆக்குறவனாச்சே, ஆக்கி கொடுக்கல பொண்டாட்டிக்கிட்ட வளையல் வேணும் வளையல் வேணும்னு கேட்டுன்னு இருக்கிறாள். மண்டோட வந்து தங்க கட்டியே அவன்றால அந்த 3 புளியை வச்சு பார்த்துக்கலாம்ல, ஆக்கி ஆக்கி வீட்டில் வச்சு. அப்புறம் எதுக்கு அவன் மண்ணை பொண்டாட்டி 7 பேரை சாவாச்சேன் நான், எங்கே யாரை சாவாச்சா? அவன் அந்த இடத்துல உட்காந்து அம்மனியே கட்டிட்டாங்க எண்ணிட்டான். அதனால அந்த ஊர் மக்களே இது பண்ணி அவனை கேட்டாங்க, இத்தனை வருஷமாக இருக்குது கோயில், இவன் எங்கே இருந்து வந்தான்? இவன் வந்து அம்மனை கட்டிட்டாங்களே, அந்த பொம்மையை அந்த அம்மனை கட்டுறதுக்கு அம்மன் கூப்பிட்டுச்சான் இவனை. எவ்வளோ இருக்காங்க முக்கோடி முக்கோடி தேவர்கள், அவங்களே இது பண்ணிட்டு இருக்க சொல்ல அம்மா வந்து அவங்கக்கிட்ட கூப்பிடாத காட்சிக்கிட்ட அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்களாம். அவன் சொல்கிறான்.
இவனே கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிக்கணும், ஏன் அவங்கக்கிட்ட நம்ம போகிறோம், நம்ம ஒரு அகோரின்னு சொல்கிறோம், அகோரி வந்து இந்த மாதிரி பேட்டி குத்துக்குன்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்களா? அவங்க போய் சாமிக்கிட்ட தானத்தை பண்ணிக்கின்னு மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க தான் அகோரி. நீ அகோரியாடா? நான் கேட்குறேன், டேய் நீ அகோரியா நீ? ஆ ஏடா பொண்டாட்டி விட்டு பேச விட்டு நீ எங்கே கட்டில் மேலே உக்காந்துக்கிறியா? டே அகோரி பையா, வெளியே வாடா, பூனை மூஞ்சி பையா, பேபர்சி.
அவன் தகுதி கிடையாது. அகோரினே சொல்ல
ஆ திருநங்கைங்களை எப்படா பேசுவே நீ? வா, உனக்கு நான் தகுந்த பதில் கொடுக்குறேன், வாடா வெளியே. ஆ பூனை மூஞ்சி, வா வெளியே. இன்னும் வருவாங்க ஜனங்க, இன்னும் திருநங்கைங்க எந்தெந்த நாட்டில் இருக்கிறாங்களோ எல்லாரையும் நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு மீடியா எதிர்க்க எல்லாரையும் பேச வச்சு அமக்கலம் பண்ணுவோம். உனக்கு தகுந்த நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம், இது உறுதி.
அந்த நேர்காணல முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, என் புருஷன் அகோரி, நான் ஒரு பொண்ணு, அவர் என் புருஷன் எப்படி இருந்தாலும் நைட்டு என் கூட தான் வருவார், நாங்கள் இருப்போம். ஆனால் திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க 10 புருஷன் வச்சுப்பாங்க, என்ன மாதிரி எல்லாம் இல்லை இல்லை அவங்களுக்கு 1000 புருஷன் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை ஒன்று விட்டாங்க.
ஆப்வியஸ்லி நிறைய பேர் கொந்தளிச்சிருந்தாங்க. இதுல உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
ஏம்மா பிரகலட்சுமி, என்ன கேட்க உனக்கு என்ன உரிமைக்குது? உன்ன மாதிரியா என்ன நினச்சிக்கினேன்? நான் ஒரே புருஷன் கூட 18 வருஷமாக வாயிறேன். எனக்கு தெரியும் அந்த வாழ்க்கையோட வரலாறு எப்படின்னு, புரியுதா? நான் 10 புருஷன் வச்சேன், நீ ஏன் எனக்கு 10 புருஷனில் ஒரு புருஷன் பிடிச்சி விட்ட? என்னை எப்படி கேட்ப நீ? என்னை எப்படி கேட்ப?
நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி 5 வருஷம் வாழ்ந்தேன். என்னை விட்டு போய் 8 வருஷம் ஆகுது. நான் 15 வருஷம் அவனை பிரிஞ்சு வாழ்றேன். இருந்தாலும் அவன் தாலி நான் சுமக்கல, நான் ஒருத்தன் கூட தான் வாழ்றேன். நிறைய திருநங்கை அவங்கவுங்க புருஷன் கூட ஒருத்தன் கூட தான் வாழ்றாங்க. பல பேர் கூட வாழ்றது நாங்க கிடையாது. நீ வேணா பல பேர் கூட வாழ்வ. 6 மாசத்துக்கு முன்னாடி எங்கடி போன? உன் புருஷனை விட்டு ஓட்டியே. அவன் போய் காசில இருந்தான். காசில எப்படி இருந்தான்? முடியே இல்லை, தானம் பண்றான். கொஞ்ச நாள் பார்த்தா முடி இருக்குது. அவன் எந்த இடத்துல அகோரி அவன்? அவன் அகோரின்றத கணக்கில் அவனை சொல்லி சொல்லி அகோரி அகோரி சொல்லி சொல்லி அவனை நீங்க வளர்க்குற மாதிரி இருக்குது.
அகோரிக்கு சப்போர்ட் பண்ணி காசுலேருந்து ஒரு அகோரி வீடியோ போட்டான். rajini amma வந்து ஃபேக்கு, rajini amma நாங்கெல்லாம் சும்மா விட மாட்டோம், அகோரியெல்லாம் நாங்கள் ஒரு வேற மாதிரி பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
வீடியோ போட்டானா அவன் ஒரு பேவர்சி, இவன் ஃப்ராடுனா அவன் முள்ள மாதிரி அவன் வந்து பேசியிருக்கிறானே வந்து rajini amma வந்து எங்கள் கூட வந்து காசில் வந்து அவங்க மாரி தியானம் பண்ண சொல்லு, அதை பண்ண சொல்லு, இதை பண்ண சொல்லுன்னு rajini amma வந்து அதை கேட்டாங்க. அவங்ககிட்ட தண்ணி மேலே நடடானா சொன்னாங்க, இல்லையே. வந்து நின்றுக்குன்னு அதை சைடாக இதை சைடாக சொன்னாங்க, இல்லையே. இவனே வந்து இந்த ஃப்ராடுக்கு வந்து அவன் பேசுனானே, அவன் A1 ஃப்ராட்னா அவன் A2 fraud. அவன் கேட்குறான், வெட்டிடுவேன் திருநங்கைங்களே, குத்திடுவேன்ட்டுனே. அவனை மாரி அகோரிங்க எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அவன் யாருமா, அவன் எங்கேருந்து பேசுகிறான், அவன் யாருன்னே தெரியல. அவன் அகோரி அகோரின்றானே. சென்னையில் இத்தனை சாமியாருங்க இருக்கிறீங்களே, யாரும் அதை கேட்கலையா? இனிட்டு இவன் சொல்கிறான் அகோரிங்க படம் எடுத்துகிட்டு வராங்க, அருவாளை தூக்கிட்டு வராங்க என்றானே. இவன் மூஞ்ச பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு? இவனே ஏதோ ஒரு இடத்துல நின்று வீடியோ பண்ணின்னு பேசுகிறான். அவனுக்கு தில்லி இருந்தா நேரில் வந்து ரஜினி அம்மா கிட்ட பேசிட்டு வெட்டிடுற rajini amma உன்னை குத்திர rajini amma உன்னை சொல்ல சொல்லுங்க. ஃப்ராடு நாய், அவன் ஒரு ஃப்ராடு நாய்னா அவன் பேவர்ஸ்னா அவன் பேக்கர் தான். அவன் வந்து சொல்கிறான்,
இல்லை எனக்கு புரியல. ஆக்சுவலாக எனக்கு ஒரு விஷயம் புரியல, எந்தெந்த வகையில் kalaiyarasan வந்து ஆன்மீகவாதி இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்க? ஒரு 4 பாயிண்ட் நறுக்குன்னு சொல்லுங்க, நாங்கெல்லாம் ஒத்துக்கிறோம் அவன் அகோரி இல்லைன்னு.
இல்லைப்பா நீங்கள் கேட்குறது வாஸ்தமானது. அகோரிக்கு அவன் அர்த்தமே இல்லாத இருக்கிறான். ஃபஸ்ட்டு அகோரிகள்ன்றதுக்கு அர்த்தம் வந்து பணத்தை நான் துண்ணுவேன்றான். அந்த பணம்னு அகோரி வாயில வராது, பணம்னு சொல்ல மாட்டாங்க.
அகோரி என்ன சொல்லுவாங்க பிறகு?
அகோரிங்க அது சொல்றது மாமிசம்,
பிரசாதம் சொல்லுவாங்க.
பிரசாதம்.
அது வந்துட்டு பிரசாதம், ஒரு பிரசாதம் என்னன்னா புண்ணியம் பண்ணவங்க அங்க வருவாங்கன்றது தான் ஒரு பிரசாதமா தான் எடுத்துப்பாங்க தவிர அது பணமா எடுத்துக்க மாட்டாங்க.
மாமிசம் பிரசாதம்.
அது ஒரு உணவா கிடையாது, பிரசாதமா தான் எடுத்து சாப்பிடுவாங்க. அது மட்டும் தான் நடக்கிறது. உடனே அகோரிக்கு வந்துட்டு பணத்தை தின்னுவாங்க, அது தின்னுவாங்க, அது கிடையாது கணக்கு.
ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, வாயிலேருந்து ரத்தம் ஊற்றுன்றானே, அது கிடையாது. அகோரிகள் வந்து நின்று யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. எது பேசினாலும் பார்ப்பாங்க, கீழே குனிஞ்சிடுவாங்க. அதை தான் அவங்க பண்ணுறது.
அவங்க பார்த்த தானத்தில் தான் இருப்பாங்க.
இவன் வந்து அந்த ஒட்டு ஜடியை வச்சுக்கின்னு சுத்துறான் பாரு அகோரிங்க, அப்படி சுத்த மாட்டாங்க.
இல்ல ஒரிஜினல்னு சொல்றாரு, நான் வந்து தியானம் பண்ணி தான்
அகோரின்றப்ப
ஒரிஜினல் கிடையாது.
வளர்த்தேன்னு.
ஒரு வருஷத்துல யாருக்கு அவ்வளோ நீட்டு ஜடை தனித்தனியாக வருது? அவனை நிற்க சொல்லுங்க, இப்படி பிடிச்சி இழுக்கிற அவன் சடை வருதா இல்லையான்னு பாருங்க.
இல்ல அவர் ஏதோ தனியா 24 தியானம் பண்ணி வளர்த்தாராமே.
அதெல்லாம் கிடையாதுங்க, சும்மாங்க. எவ்வளோ பேர் காசியில் உட்காந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
24 34
அவங்க சடைகளை பார்த்துருக்கீங்களா? அவங்க தௌல தௌலன்னு வந்துட்டேன், பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு வந்துட்டேன் அவங்க. இவன் வந்து நின்றுக்கின்னு ஒரே வருஷத்தில் வந்து இவ்வளோ தூரம் எந்த அகோரி வாயிலிருந்து ரத்தம் ஊற்றிக்கிறாங்க? எந்த அகோரி பேப்பரில் வச்சுன்னு துண்ணுக்கிறாங்க? சுடுகாட்டில் எரிஞ்சுக்கினே இருக்கும், நேராக போவாங்க, பிடுங்குவாங்க, அப்படியே துண்ணுவாங்க. அதை எடுத்துன்னு போய் உட்கார வச்சு அந்த தண்ணியில் முழுக்கி அந்த இது பண்ணி சாப்பிடுவாங்க. இவன் அப்படியா சாப்பிட்றான்? ஏதோ ஒரு டேபிள் மேலே உக்காந்துக்கினா இப்படி எடுத்துன்னு பல்போ சின்ன பசங்க குழந்தையில தின்னும் தெரியுமா? ஸ்கூலுக்கு போக சொல்ல சாக் பீஸ் போர்டில் அந்த மாதிரி பல்பமாக கூட இருக்கலாம். அது நம்ம பார்க்கலையே, நேரில் நம்ம பார்க்கலையே அத்தை, அது எலும்பு தானான்ட்டுன்னு அந்த மாதிரி நினச்சத்துல அகோரிங்க அதை தின்ன மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது.
இவன் அகோரியே கிடையாது.
அவங்க அந்த தியானத்தை முடிச்சிட்டோ அதை பண்ணிட்டோ தான் அந்த பிரசாதத்தை போய் சாப்பிடுவாங்க.
வேற எந்தெந்த வழியில எல்லாம் அகோரி இல்லைன்னு சொல்றீங்க? ஏன்னா நீங்களும் நேர்ல பார்க்கல இல்ல, பார்க்காம நீங்க மட்டும் எப்படி சொல்லலாம்?
இல்லைப்பா, நாங்கள் பார்த்துருக்கோம்.
இல்லை, நான் பார்த்துருக்கிறேன், அகோரிகளை பார்த்துருக்கிறேன். அகோரிகள்
அவங்க சும்மா காட்டியே
அகோரிகள் இல்ல, கலையரசனை நீங்க நேர்ல பார்க்கல இல்ல?
யாரப்பா
கலையரசனை.
கலையரசனை பார்க்கல.
கலையரசனை நாங்கள் நேரில் பார்க்கலப்பா. அவன் வீடியோஸ் பண்ணுறதை பார்த்தாலும் தெரியுது. அகோரியை நாங்கள் பார்த்துருக்கோம். என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கோதுமை கொடுத்தா போவாங்க. சும்மா 2 கோதுமை இந்தாம்மா இதை நைட்டு வச்சுருந்து போய் கொஞ்சம் பாருங்கன்னுவாங்க. எந்திரிச்சு பார்த்தாக்கா அது அரிசியாக இருக்கும், பூவாக இருக்கும். அவங்க அகோரி. நீ நின்றுக்கிட்டு 7 பேரை சாவடிப்பேன் பாரு, அகோரி வாயில் அது வராது. அகோரிங்க ஃபஸ்ட்டு உக்காந்து மாந்திரிகம் சொல்ல மாட்டாங்க, மாந்திரிகம் பண்ண மாட்டாங்க. மக்கள் தேடி வராங்களா, அவங்களா உட்காந்து தியானத்துலேருந்து கண்ணை மூச்சு பார்த்தாங்கன்னா நம்ம குறைய பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க, இந்தா பிடி, அதெல்லாம் உனக்கு கையில் கொடுப்பாங்க, நீ நல்லா இருப்ப போ, நீ இந்த மாரி பண்ணியிருக்க போயின்னுவாங்க. இவன் உக்காந்துக்கின்னு அந்த
ஆனால் அவனா ஒரு மோளத்தை அடிக்கிறான். ஒரு மோளத்தை எடுத்துன்னு அகோரி டுங் அடுங் அடுங்குன்றான். அகோரியாடா நீ? ஏன்டா நீ அகோரியா?
அகோரிங்க ஃபஸ்ட்டு
அகோரின்றதுக்கு அர்த்தம் என்னடா இருக்கு உங்ககிட்ட? அகோரிகள் எவ்வளோ புனிதமானவங்க தெரியுமா? அகோரிகள் எப்படியாப்பட்டவங்க தெரியுமாடா? அகோரி அகோரின்னு ஊரை ஏமாத்துறியா நீ? நீ அகோரினா நான் நம்பவே மாட்டேன்டா. நான் அகோரிகளை நான் பார்த்துருக்கிறேன். வருஷத்துக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கிறேன். எந்த அகோரிடா வருஷத்துக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க? ஆ, எந்த அகோரிடா அடிக்கடிக்க போய் புள்ள பொண்டாட்டி பக்கத்தில் பத்துக்கிறாங்க? டே அகோரி பையா, டே பூனை மூஞ்சி பையா, அகோரியா நீ?
அவன் வந்து ஒரு கிடுக்கி மாரி வச்சுட்டு இருக்கான், பார்த்துருக்கீங்களா?
ஆ, திருநங்கைகளை பேசுகிற.
அதில் வந்து நான் எடுத்து அதை பாருங்க, பொண வாசனை வருதான்னு கேட்குறான். அவன் வந்து அந்த டான்ஸ் ஆடுவான் இல்லைங்களா, நாட்டுப்புற கலைன்ட்டுன்னு. அந்த கலையில் அது ஒரு சவுண்டு கொடுக்கறது, அதை வச்சுன்னு கேட்குறான், இதை மோந்து பாருங்க பொண நாற்று அடிக்குதானே. ஒரு அகோரி அதை சொல்லுவாங்களா? அகோரி அதில் பிடிச்சி எடுப்பாங்களா? போவாங்க, எரியுது, அது சூடு இருக்குதா சூடு இல்லையா பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எது பிடிச்சா அதை பிடிச்சி எடுப்பாங்க. இவன் அந்த கிடுக்கியில் பிடிச்சி எடுக்கும் போதே தெரியலையா அவள் அகோரி இல்லையா இருக்கிறானான்ட்டுன்னு.
பெருகலட்சுமி, இதுதான் உனக்கு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு. இப்போ நாங்கள் வந்து இருக்கிற திருநங்காலெலாம் உனக்கு ஒரு ஃபஸ்ட்டு சான்ஸ் கொடுக்குறோம். இது நீ பயன்படுத்தினா நீ நல்லா இருப்ப. திருப்பி எங்களை சீன்னா எங்களை நோண்டுன்னு நினச்சி வச்சுக்க, நீ நைட்டில் தூங்க மாட்டேன்.
என்ன திருப்பி திருப்பி திருநங்கை பற்றி ஒரு மற்றமோ ஒரு மாதிரி ஒரு கேவலமாக கிண்டலாக கேலியாக பேசுனேன் தகாதம்மா, வாண்ணா. உன் வேலை என்னவோ ஏதோ புருஷன் அகோரின்னு சொல்கிறியா, ஏதோ பார்த்தா வருமானம் இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டு போச்சுன்னா போச்சுக்கோ. இல்லை திருநங்கை கிட்ட நீ மோதணும், அவங்கள சீண்டணும், அவங்க குட்டி வேடிக்கை பார்க்கணும்னு நினச்சி வச்சுக்க, நீ நைட்டில் தூங்க மாட்டேன். இதான் மொத்த திருநங்கை சாப்பிட சொல்கிறேன். உனக்கு ஃபஸ்ட்டு சான்ஸு, இதான் உனக்கு ஃபஸ்ட் அடி. இன்னொரு பண்ணாக்கா ஃபஸ்ட் அடி கடை செருப்பு அடி கொடுக்கு. இதான் லாஸ்ட்டு.
நீ வந்துட்டு வார்த்தைக்கு வந்துட்டு என் புருஷனை வந்துட்டு யாரும் கேட்க முடியாது கேட்க முடியாதுன்றதுக்காக வந்துட்டு நீ வந்து எங்களை ஈர்த்துக்கிட்ட, அதாவது எங்களை ஊறுகாய் தொட்டுக்கிட்ட, சரியா? நாங்கள் ஊறுகாய் கிடையாது, சரியா? நாங்கள் வந்துட்டு என்ன நினைச்சாலும் என்ன நடக்கும், சரியா? இதே ஒரு ஃபர்ஸ்ட் லாஸ்ட். ஒழுங்கா நீ வந்துட்டு மன்னிப்பு கேட்டு ஆகணும், புரியுதா? மன்னிப்பு கேட்டாதான் அந்த கதை முடியும். மன்னிப்பு கேட்கலன்னா இன்னும் வேற எங்கெங்க வெடிக்கும். நான் கேட்க வேண்டியது கிடையாது, ஏன்னா எல்லாருக்குமே சுனாய்க்கும். நீ கேட்ட வார்த்தை அதை சின்னங்க எல்லாருக்குமே சுனாய்க்கும். ஏன்னா அவங்க தான் நல்லாவே வந்துட்டு கோத்திங்க கூட இருக்காங்களே, அவனுக்கு தெரியும் இல்லையா? சுனாய்க்கணும்னா எங்களுக்குமே தான் அவனுக்கு தெரியும், எங்களுக்கு தான் வலிக்கும், சரியா? இப்பயும் சொல்றேன், மன்னிப்பு கேட்டுட்டு அந்த கதையை முடிச்சுக்க பாரு, சரியா? உனக்கு ஒரு நல்ல கலை இருக்கு, ஒரு நல்ல குடும்பம் இருக்கு, அதை அழகா பயன்படுத்திக்கிட்டு அழகா வாழ பழகிட்டு போயிட்டே இரு, சரியா? அதை விட்டுட்டு நான் வந்துட்டு இன்னமும் பேசுவேன், நான் வந்து இன்னமும் பண்ணுவேன், இன்னமும் செய்வேன்னா நாங்க செய்ய ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்டேன். மா பிரகலட்சுமி, நீ வந்துட்டு ஒரு நாட்டுப்புற கலைஞரா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது தங்கச்சியா சிஸ்டராகவும் நான் உன்னை ரொம்ப நல்லா பார்க்குறேன், சரியா? உனக்கு ஒரு நல்ல கலை இருக்கு, நல்ல குடும்பம் இருக்கு. உன் புருஷன் வந்துட்டு முழுமையான அகோரி கிடையாது. அவன் அகோரிக்கான இதுக்கு போனா அவனால் முடியல, கிளம்பி வந்துட்டான். அதை ஒரு இப்போ வந்துட்டு நானும் யூஎஸ்ஏ போயிருந்தேன்னு சொல்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். நீ உன் புருஷன்றதுனால நீ வந்து அவனை பாதுகாக்க பார்க்குற, அவனை பாதுகாக்க பார்க்குற, அல்ல நீ பல பேரை வந்து பழி வாங்கிட்டு இருக்க. உன் நல்லதுக்கு சொல்ற, நீ வந்துட்டு அதை விட்டுடு. நீ அவனுக்கு சொல்லி புரிய வைக்க பாரு. புரியலையா? புடியா ஜம்த்தை விட்டுட்டு போகும்போது விட்டுட்டு போயிட்டே இரு. உனக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்கும், உனக்கு ஒரு நல்ல கலை இருக்கு, திரும்ப சொல்ற ஒரு நல்ல குடும்பம் இருக்கு, கெடுத்துக்காது. ஆஸ் ஒரு சகோதரியா நான் சொல்றேன், ஏற்றுக்கிறது ஏற்றுக்கா உன்னுடைய விருப்பம். இது ஏற்றுனா நீ லைஃப்ல நல்லா இருப்ப. அப்படி இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் சீண்டி விட்டே இருப்பேன், அவனை கிண்டி விட்டே இருப்பேன்னா அவனும் அழிவான், கொடுத்தது நீ தான் அழிவ. உன் பிள்ளை தான் அடுத்ததுல நிற்கும், உன் பிள்ளைங்க அடுத்ததுல தான் நிற்கும்.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Pre-book now.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.